தென்திசையைப் பார்க்கின்றேன், என் சொல்வேன், என் சிந்தையெல்லாம் தோள்களெல்லாம் பூரிக்குதடடா. தென்திசையைப் பார்க்கின்றேன், என் சொல்வேன், என் சிந்தையெல்லாம் தோள்களெல்லாம் பூரிக்குதடடா. அன்றந்த இலங்கையினை ஆண்ட மறத்தமிழன், அன்றந்த இலங்கையினை ஆண்ட மறத்தமிழன், ஐயிரண்டு திசை முகத்தும் தன் புகழை வைத்தோன். குன்றெடுக்கும் பெருந்தோளான், கொடை கொடுக்கும் கையான், குன்றெடுக்கும் பெருந்தோளான், கொடை கொடுக்கும் கையான், குள்ளநரிச் செயல் செய்யும் கூட்டத்தின் கூற்றம். என் தமிழர் மூதாதை, என் தமிழர் பெருமான், என் தமிழர் மூதாதை, என் தமிழர் பெருமான், அவன் நாமம் இவ்வுலகம் அறியும், அவன் நாமம் இவ்வுலகம் அறியும். ராவணன் காண், ராவணன் காண், ராவணன் காண். வஞ்சக விபீடணனின் அண்ணன் என்று தன்னை வையத்தார் சொல்லும் ஒரு மாவழிக்கே அஞ்சும் நெஞ்சகனை. வஞ்சக விபீடணனின் அண்ணன் என்று தன்னை வையத்தார் சொல்லும் ஒரு மாவழிக்கே அஞ்சும் நெஞ்சகனை. நல்யாழின் நரம்புதனைத் தடவி நிறை இசை செவியமுது தரும் புலவன் தன்னை. நல்யாழின் நரம்புதனைத் தடவி நிறை இசை செவியமுது தரும் புலவன் தன்னை. வெஞ்சமரில் சாதல் வர நேர்ந்திடினும் சூழ்ச்சி விரும்பாத பெருந்தகையை. வெஞ்சமரில் சாதல் வர நேர்ந்திடினும் சூழ்ச்சி விரும்பாத பெருந்தகையை. தமிழ்மறைகள் நான்கும் சஞ்சரிக்கும் நாவானை, தமிழ்மறைகள் நான்கும் சஞ்சரிக்கும் நாவானை. வாழ்த்துகின்ற தமிழரை தமிழர் என்பேன், வாழ்த்துகின்ற தமிழரை தமிழர் என்பேன், மறந்தவரை சழக்கரெனச் சொல்வேன். வீழ்ச்சியுறு தமிழகத்தில் எழுச்சி வேண்டும், வீழ்ச்சியுறு தமிழகத்தில் எழுச்சி வேண்டும். விசை ஒடிந்த தேகத்தில் வன்மை வேண்டும், விசை ஒடிந்த தேகத்தில் வன்மை வேண்டும். சூழ்ச்சிதனை வஞ்சகத்தை பொறாமை தன்னை தொகையாக எதிர் நிறுத்தி தூள் தூளாக்கும்.
காழ்ச்சிந்தை மறச்செயல்கள் மிகவும் வேண்டும், கடல் போல செந்தமிழைப் பெருக்க வேண்டும். காழ்ச்சிந்தை மறச்செயல்கள் மிகவும் வேண்டும், கடல் போல செந்தமிழைப் பெருக்க வேண்டும். கீழ்ச்செயல்கள் விடவும் வேண்டும்.
ராவணன் தன் கீர்த்தி சொல்லி அவன் நாமம் வாழ்த்த வேண்டும்.